மாதம்பட்டி ரங்கராஜ் சமையல் கலை நிபுணர். விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு ஜட்ஜெல்லாம் வராரு. கேட்ரிங் சர்வீஸ் வந்து ஃபேமஸாக நடத்துகிறாரு. ரெண்டு திரைப்படங்களே நடிச்சிருக்கிறாரு. இவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருக்கு. என்ன பிரச்சனை தெரியல. 2023ல் ஆடை வடிவமைப்பாளரை வந்து திருமணம் செஞ்சிருக்கிறார் கோயிலில். அவங்க பேர் வந்து ஜாய் கிறிஸ்டில்லா. இப்போ அவங்க நிறைமாத கர்ப்பிணியாக இருக்காங்க, 7 மாதம். இப்போ அவங்க வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. என்னை வந்து கவனிக்கிறதில்ல, என் குழந்தைக்கு ஒரு பதில் சொல்லுங்க, இந்த குழந்தைக்கு அப்பா மாதம்பட்டி ரங்கராஜ் தான் சொல்லி கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா வந்து மனைவியா இல்லையா அப்படின்னு எல்லாம் வந்து பொது வெளியில் இது வரைக்கும் சொல்லவே இல்லை ரங்கராஜ். அவரும் வக்கீல் வச்சிருக்கிறாரு. இப்போ மாதம் எனக்கு 6.5 லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட ஜீவனாம்சமாக வேணும். என் வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கும் நான் இப்போ வந்து வேலை செய்ய முடியாது, நிறைமாத கர்ப்பிணின்றதுனால மனு போட்டிருக்காங்க. இப்போ ஜட்ஜ்மெண்ட் என்ன வரும் அப்படின்றது தெரியல.